அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் பிச்சை மலர்விழி. நான் பாண்டிச்சேரியிலேருந்து வரேன். அதாவது ALP ஃபேமிலியில் சர்டிஃபிகேட் வாங்குகிற எல்லாருக்குமே வந்து பெரும் மகிழ்ச்சியான நாள். ஏன்னா ஐயா வந்து எங்களை இன்றைக்கி வந்து உலகத்துக்கே நாங்கள் ஒரு ALP Astrologer என்று எங்களை வந்து உலகத்துக்கு அறிமுகப்படுத்திய நாள் இந்த நாள். வந்து எங்கள் எல்லாருக்கும் சர்டிஃபிகேட் வாங்க நாங்கள் எல்லாருக்குமே இது வந்து மறக்க முடியாத நாள், ஒரு பொன்னான நாள். இன்னையிலேருந்து நாங்கள் வந்து ஒரு ALP Astrologer என்று சொல்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறோம். ALP என்பது வந்து ஒரு அமிர்தம். அந்த அமிர்தத்தை சுவை வந்து சுவைக்கிறவங்களுக்கு தான் அதோட பவர் தெரியும். அதனால் அனைவரும் ALPயை படிங்க, நீங்களும் அந்த அமிர்தத்தை சுவைங்க. ALP வந்து ஐயாவோட வழி வந்து தனி வழி. இது வந்து பழைய முறையை வந்து ஐயா எதுவும் மாற்றலை. அந்த பழைய எண் கணித ஜோதிட முறையை புது வருஷன் அடுத்த லெவலுக்கு எடுத்து போயிருக்காங்க. அதுதான் இதில் இன்னும் அட்வான்ஸாக பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் இதை எல்லாரும் நீங்களும் படித்து எங்களை போல் நீங்களும் ஒரு Astrologer ஆக வேண்டும் தான் ஐயா காசை. அதை நம்ம எல்லோரும் சேர்ந்து நிறைவேற்றி நாம் வாழ்வோம், நம்மளை சுற்றி இருக்கணும் வாழ வைப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.